இங்கே மக்கள் நீங்க எல்லாரும் கொழும்புக்கு போறதுக்கு ரெடியா? கொழும்புக்கு போறதுக்கு ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா? நாம எல்லாரும் என்ன செய்வோம்னு சொன்னா, நீதி எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி நாம ஒரு பேனர் ஒன்றை பிடிச்சிட்டு நானும் வர உங்களோட நடந்து போவோம் கொழும்புக்கு. சரியா? ஓகே தானே? நாங்க எல்லாரும் இவங்களுக்கு முடிவெடுத்து கொடுக்கலன்னு சொன்னா நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்கள்ல நானும் சேர்ந்து இவங்களோட ஒரு பேனர் ஒன்றை பிடிச்சு கொண்டு அந்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க கொழும்புக்கு நடந்து போய், விளங்கிட்டா, கொழும்புக்கு நடந்து போய் ஜனாதிபதி காரியாலயத்துக்கு முன்னால நாங்க போராட்டம் செய்வோம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தயவு செய்து இவங்களுக்கு வெள்ளத்துக்கு பதியக்கூடிய GS வந்து இங்க வெள்ளத்துக்கு பதிஞ்சு கொடுங்க. QR எந்த யாருக்குமே இல்லை. அம்மா உங்களுக்கு QR இருக்கா?
வெட்டி போட்டாங்க.
தந்தத்தை வெட்டிட்டாங்களா?
ஓ சரி, காரணம் தெரிய வெட்டிட்டாங்க.
ஏன் வெட்டினவங்க? என்ன காரணம்? எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க.
ஓ கண் கொஞ்சம் எனக்கு புருஷனும் இல்லை பிள்ளையும் இல்லை.
ரோட்டால பார்த்து போவாங்க.
ஒருத்தரும் வரையில, இன்னும் வந்து கேட்கவும் இல்லையா? ஒன்னும் கேட்கவும் இல்லையா? GS வந்து என்ன வெள்ளம் போட்டிருக்கு, தண்ணி இருக்கு, எது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்கலையா? இந்த தாயும் வந்துட்டு இவிடத்த குழந்தை கிடைச்சி இப்போ ஒரு 5 நாள் தான் இவங்க இருக்கிறாங்க. வெளியில வந்து கொள்ள நிலைமையில இருக்கிறாங்க. இந்த வீட்டு நிலைமையை பாருங்க, பாருங்க, சேரும் சகதியுமா இப்படி இருக்குது. ஆத்து தண்ணி மட்டும் இல்லை இதுக்குள்ள பாதிக்கப்பட்டது. இந்த மாதிரி மழை பெஞ்சு தண்ணிகள் நின்றாலும் உங்களோட கண்ணுக்கு விளங்குது தானே, இது எப்படின்னு சொல்லி விளங்குது தானே. சகல அதிகாரிகளுக்குமான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னு சொன்னால் ஊரியங்கட்டு, வாகரையில ஊரியங்கட்டு RDS ரோட்ல வீதியில தான் நான் நிற்கிறேன். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே, இவிடத்தை நிற்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்துட்டு வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் தான். இந்த மக்களை பதிகிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு GS கூட வரல. ஜனாதிபதி அவர்கள் சொல்றாங்க, GS மாற வீட்டுல இருந்து காசு கொண்டு வந்து இவங்களுக்கு பதியல்ல, ஜனாதிபதி தான் காசு கொடுக்குறாங்க. எனவே முறையான முறையில நீங்க பதிவு செய்யாவிட்டால் இவங்களை ஆர்ப்பாட்டம் எடுப்பாங்களா இருந்தா எந்த விதமான உதவியும் இல்லாம GS மார் வீட்டுக்கு போக வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அப்படி சொல்லி இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் இங்க பாருங்க, இவ்விடத்தை இப்ப கிட்டத்தட்ட 13-12 குடும்பங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 20 ஓட்ஸ் எடுத்து நிக்குது. இந்த 20 ஓட்ஸையும் வாங்குறதுக்கு வீடு வீடா பேப்பர் தூக்கிட்டு வரக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம், அப்படி இல்லை இவங்களை பாதுகாக்கக்கூடிய GS பிரிவுகளாக இருக்கலாம், அல்லது இதே பிரதேச சபைகளாக இருக்கலாம். இவங்க எல்லோருமே இந்த குடும்பங்களை கவனிக்காம விட்டுருக்காங்க. நீங்க வேணுமெண்டா வந்து பாருங்க, இந்த வீட்டுல இவங்க சொல்லியிருக்கிறாங்களாம் என்னன்னு சொன்னா, பதிய வாரத்துக்கு சொல்லியிருக்கிறாங்களாம், ஆத்து தண்ணி வந்தவங்களுக்கு மட்டும்தான் பதிகிறது, வெள்ள தண்ணி வந்தவங்களுக்கு பதிகிறது இல்லையாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏரியாவை பாருங்க, சும்மா முதலாவது சும்மா பாருங்க, இங்க பாருங்க, இந்த வீடு தண்ணியில மூழ்கடிக்கப்படலை. இது 2025 12ஆம் மாசம் 15ஆம் தேதி காலையில ஒரு 9 10 மணி இருக்கும். இப்ப இந்த டைமுக்கு தான் நான் இதை ரெக்கார்ட் பண்றேன். சும்மா ஒரு வீட்டை வந்து பாருங்க, இங்க பாருங்க, இந்த மக்கள் வாழ்ற நிலைமையை பாருங்க. முதலாவது இங்க பாருங்க, இப்படி தண்ணிக்குள்ளதான் இவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. விளங்கிச்சா? இந்த தண்ணிக்குள்ளதான் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த தண்ணியை அகற்றுறதுக்காக வேண்டி இவங்க முறைப்பாடு செய்திருக்காங்க. நீங்க முறைப்பாடு செஞ்சீங்களா ஐயா? முறைப்பாடு செஞ்சீங்களா? நம்ம கேட்டு பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளதான், அங்க பாருங்க, அந்த வீட்டோட ஊறி போயிருக்குது. இதுல மக்கள் நித்திர கொள்றது எப்படி? பாம்பு வரும், அப்படி பிரச்சனை வரும், சிக்கல் வரும், தேள்கள் வரும். தண்ணிக்குள்ள இருக்கையில விஷஜந்துக்கள்லாம் வீட்டுக்குள்ள வரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குள்ள பிள்ளைகள் ஓடி திரிஞ்சாங்கன்னா அவங்களோட கால் கைக்கெல்லாம் பிரச்சனை வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் இருப்பாங்க. அப்ப அவங்களெல்லாம் கவனிக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தயவு செய்து நுழம்பெல்லாம் நிற்கக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதை அகற்றி தாரதுக்காக வேண்டி இவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க இதை பற்றி நீங்க யாருக்கிட்ட சொன்னீங்க? நீங்க
பிரதேச உறுப்பினர்கிட்ட சொன்னோம், ஜிஎஸ்டிட்ட கழிச்சோம், அப்படி தண்ணி கிடக்கு.
சொன்னீங்க. ஓ,
போன முறையும் கழிச்சு செய்யலை. ஆடிஎஸ்ட்டு ஆடிஎஸ் வேறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. தெரியும் இப்போ காலையில் ஒரு ஆளுங்கட்சி பிரதேச உறுப்பினர்கிட்ட போய் கதைச்சேன், இப்படி ஒரு ஒரு வருஷமும் தாழ்றோம், இதுவரையிலும் செய்யலண்ட.
பாக்குறது இல்ல.
நான் மிஷின் கொண்டு வந்து நான் செஞ்சு தரேன் நாளைக்குன்ட்டாரு. செய்கிறாரோ செய்யலையோ எங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் வரல.
இது வரைக்கும் வரல.
இந்த புள்ள
கீவார் இல்ல, கீவார் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க.
ஆஹா,
ஒருத்தருக்கும் கீவார் இல்லை.
aswasuma யாருக்குமே இல்லை. இப்ப இதுல நீங்க எல்லாரும் பின்தங்கிய குடும்பங்கள் தானே, பெரிய வசதி வாய்ப்பு படைச்சவங்க இல்லையே. இந்த வீடெல்லாம் நிறுவனத்தால் கட்டி தந்தா இல்லாட்டி நிறுவனத்தால் கட்டி தந்தது?
யுத்தத்தில் காட்டி தந்த வீடு இருக்காமன்ட்டு தான் எங்களுக்கு கீவார் இல்லைன்றாங்க.
இந்த மக்களுக்கு aswasuma கூட இல்லையாமன்னு சொல்றாங்க. பாவம் தானே. எங்க பாருங்களேன், அந்த மக்கள் எல்லாம் பாருங்க, aswasuma காசு கூட இவங்களுக்கு கிடைக்குது இல்லையாம் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செய்து ஏன் அதிகாரிகள் இப்படி இருக்கிறீங்க? உண்மையிலேயே இந்த இவங்க எல்லோரையுமே இங்க பாருங்க, கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நான் இவங்களுக்கு சப்போர்ட் ஒன்று கொடுப்பேன். நாங்க எல்லோருமே இங்கே மக்கள், நீங்க எல்லாரும் கொழும்புக்கு போறதுக்கு ரெடியா?
வாங்க
கொழும்புக்கு போறதுக்கு ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா? நாம எல்லாரும் என்ன செய்வோம்னு சொன்னா, நீதி எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி நாம ஒரு பேனர் ஒன்றை பிடிச்சிட்டு நானும் வாரேன் உங்களோட நடந்து போவோம் கொழும்புக்கு. சரியா? ஓகே தானே? நாங்க எல்லாரும் இவங்களுக்கு முடிவெடுத்து கொடுக்கலன்னு சொன்னா நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்கள்ல நானும் சேர்ந்து இவங்களோட ஒரு பேனர் ஒன்றை பிடிச்சு கொண்டு அந்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க கொழும்புக்கு நடந்து போய், விளங்கிட்டா, கொழும்புக்கு நடந்து போய் ஜனாதிபதி காரியாலயத்துக்கு முன்னால நாங்க போராட்டம் செய்வோம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தயவு செய்து இவங்களுக்கு வெள்ளத்துக்கு பதியக்கூடிய GS வந்து இங்க வெள்ளத்துக்கு பதிஞ்சு கொடுங்க. QR எந்த யாருக்குமே இல்லை. அம்மா உங்களுக்கு QR இருக்கா?
அதையும் வெட்டி போட்டாங்கம்மா.
தந்ததை வெட்டிட்டாங்களா?
ஓ சரி, காரணம் தெரிய வெட்டிட்டாங்க.
ஏன் வெட்டினவங்க? என்ன காரணம்? எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க.
ஓ கண் கொஞ்சம் எனக்கு புருஷனும் இல்லை பிள்ளையும் இல்லை.
இங்க பாருங்க, இந்த அம்மாவுக்கு வந்துட்டு இவ தானா இருக்கிறாங்க. இவங்களுக்கு கணவரும் இல்லை, உதவிகள் ஒன்றுமே இல்லை. இப்படியாப்பட்ட ஒரு அம்மாவை கூட இவங்களுக்கெல்லாம் கட்டாயம் கிடைக்கணுமா இல்லையா? இவங்களுக்கு கூட QR இல்லாம இருக்குதாம். இது என்ன நியாயம்னு சொல்லுங்க பாப்போம். தயவு செய்து இப்படியாப்பட்ட ஏழைகளை, இப்படியாப்பட்ட அப்பாவிகளை கட்டாயமா பார்த்து கவனிச்சு கொள்ள வேண்டியது முக்கியமான கடமையா இருக்குது. எனவே இந்த பிரதேசத்துக்கு சொந்த பொறுப்பா இருக்கக்கூடிய பிரதேச அதிகாரிக்கும் கட்டாயமா கேட்டுக்கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னா, தயவு செய்து இதை பாருங்க. அமைச்சர்மார்கள் இருக்கிறீங்க, அதை கட்டாயம் இதை பாருங்க. GS மார் வந்து கட்டாயம் பதிஞ்சு கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன்.
5 நாள் புள்ள பேத்த அந்த புள்ள வெளுக்கிறவங்க எல்லாம் அமெரிக்கா அந்த வீட்டில்
இருக்கு அந்த பிள்ளை வீட்டையா இருக்கு. இந்த வீட்டுல குழந்தை கிடைச்ச ஒரு தாய் ஒன்று இருக்கிறாங்க. வெளியில வந்து கொள்ள இயலாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஏரியாவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல எதால வீட்டுக்குள்ள போறது, எதால போறது? இதான வழி. ஏற்கனவே இதான் வழி இருந்திருக்குன்னு. இந்த வழி தான் இருந்திருக்குது. இங்க பாருங்க, இங்கே இங்க இந்த காலடி தளமெல்லாம் காட்டு தம்பி, இங்கே காட்டு காட்டு நடக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. சதுப்பு நிலம் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே புதஞ்சிட்டு போகுது. இந்த இடத்துக்குள்ளால எப்படி வருது? இங்க பாருங்க, இந்த இடத்த பாருங்க. இங்கே
வந்து சொல்றாரு வெளியாகட்டும்.
குழந்தை கிடைச்சி 5 நாள். இங்க பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. இப்ப இந்த மக்களுக்கு இங்க பாருங்க, இந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இதெல்லாம் வெடிச்சு இந்த மாதிரி இதுக்குள்ள தண்ணி ஊறி எல்லாம் போகும். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
சுசி.
சுசியா. இது வீட்டுக்கு வெள்ளத்துக்கு வந்து பதிஞ்சவங்களா? வெள்ளத்துக்கு வந்து பதியே இல்லை. சொன்னீங்களா நீங்க யார்கிட்டையும்?
ரோட்டால பார்த்து போங்க.
ஒருத்தரும் வரையில, இன்னும் வந்து கேட்கவும் இல்லையா? ஒன்றும் கேட்கவும் இல்லையா? ஜிஎஸ் வந்து என்ன வெள்ளம் போட்டிருக்கு, தண்ணி இருக்கு, எது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்கலையா? இந்த தாயும் வந்துட்டு இவிடத்த குழந்தை கிடைச்சி இப்போ ஒரு 5 நாள் தான் இவங்க இருக்கிறாங்க. வெளியில வந்து கொள்ள நிலைமையில இருக்கிறாங்க. இந்த வீட்டு நிலைமையை பாருங்க, இங்க பாருங்க, சேரும் சகதியுமா இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வீடெல்லாம் ஈரழிச்ச நிலைமையில இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரியான குடும்பங்களுக்கு கவனிக்கணுமா இல்லையா? கவனிக்கணும். இவங்களுக்கும் அந்த அரசாங்கம் கொடுத்த காசுகளை பெற்றுக் கொடுத்து இவங்களையும் கவனிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டி கேட்டுக்கொள்றேன். உண்மையிலே எனக்கும் வேதனையாகவும் ஆத்திரமாகவும் இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. தயவு செய்து இந்த அதிகாரிகள் இவங்களை கவனிச்சு இந்த மாதிரியான வெள்ளம் வந்த ஆற்று தண்ணி மட்டும் இல்லை இதுக்குள்ள பாதிக்கப்பட்டது, இந்த மாதிரி மழை பெஞ்சு தண்ணிகள் நின்றாலும் உங்களோட கண்ணுக்கு விளங்குது தானே, இது எப்படின்னு சொல்லி விளங்குது தானே. இப்போ இது 15ஆம் தேதி, இன்றைக்கு 15ஆம் தேதி எத்தனை இடங்கள்ல தண்ணி எல்லாம் இல்லாம வடிஞ்சு போன இடத்துக்கெல்லாம் நீங்க போயிட்டு பதிஞ்சிருக்கிறீங்க. ஆனா இப்படியாப்பட்ட இடங்களுக்கு நீங்க பதிய இல்லை. ஆத்து தண்ணி இங்கே தான் பறவை வந்திருக்குது விளங்கிச்சா? அப்படி பறவை வந்த இடத்துல இந்த இங்க பாருங்க வீடு, இந்த வீட்டுக்கு பின்னுக்கெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க, இங்க காட்டு தம்பி, இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், எப்ப இங்க பாருங்க, இதுல மனுஷன் இப்படி இருக்கே, மனுஷன் இங்க புதஞ்சு புதஞ்சு போகுது. இதுக்குள்ள எப்படி இந்த மனுஷர்கள் வாழ்றேன்னு சொல்லுங்க அப்போ. இப்போ இதுகளை சுத்தம் பண்றதுக்கு இந்த சபையால ஏதாவது ஒரு வாகனங்களை கொண்டு வந்து ஏதாவது ஒரு வழியுண்ட காணுகளையாவது வெட்டி இதை சைட் பண்ணி கொடுக்கணும். அங்க பாருங்க, நடந்து போற இந்த மாதிரியை பாருங்க நீங்க, இப்படி இருக்குதுங்க.
அண்டு நடத்த
தயவு செய்து இந்த மக்களை கண்காணிச்சு கொள்ளுங்க. என்னால முடிஞ்ச உதவியை நான் இந்த மக்களுக்கு கொடுத்துட்டு போறேன். இந்த காணொலியை பார்க்குற எல்லோருமே இந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு இன்னும் நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். அரசாங்கம் கட்டாயம் இதை வந்து பாருங்கன்னு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்றேன். சரி ஐயா, இந்த வெள்ளத்தின் காரணமா உங்களுக்கு நேர்ந்த பாதிப்பு என்ன?
எங்களை வீடு தகரம் அவ்வளோ பறந்த ஓடு பறந்த வீடு வெடிச்சிருக்காத கூட வந்து சொல்லியும் பார்க்குறாங்கல்ல.
ஓ
நான் அது இடிஞ்சு விழுந்தா நாங்கள் தான் சாகுவோம். அதுக்குள்ளே இருந்து வேறு எங்களுக்கு தெரியாமல் இன்னொரு காற்று அடித்தா இடிஞ்சு விழுந்துடும்.
சரி, ஓகே. உங்களுக்கு என்ன பாதிக்கப்பட்டிருக்குது?
எங்களுக்கு கொட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். கொட்டில அந்த காற்று பறந்து ஜிஎஸ்டி போய் பாதியா ஜிஎஸ் சொல்றாரு, உங்களுக்கு கொட்டில கல்வீடு தான் இருக்கின்றாரு.
கல்வெட்டு தான் இருக்கின்றார். உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
அந்த வீட்டு அந்த முன்கூட்டு அப்படியே பறந்து வீடெல்லாம் தண்ணி இருந்தது.
ஓ, இதை பத்தி நீங்க யார்ட்டையும் சொன்னீங்களா?
இல்லை சொன்ன ஜிஎஸ்டி சொன்னா ஒருத்தர் வந்து பார்க்காங்க.
பார்க்க இல்லை. ஐயா, உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? இந்த வெள்ளத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன?
எங்களுக்கு பயிர் சேதமாகினது.
பயிற்சி எதமாயினது அதை பத்தி சொன்னீங்களா நீங்க யார்ட்டையாவது?
ஓ, அது செய்யலான்னு நாங்கள் அவங்க இந்தியாவில் நாங்கள் கொச்சி, கத்தரி, தக்காளி, இந்த ஓ வாழை
என்ன பயிர் செய்றீங்க நீங்க? அதெல்லாம் அழிஞ்சு போயிட்டுது. இதுக்கு நஷ்ட ஈடு ஒன்றுமே தரையில் ஒருத்தரும்.
இல்லை தர மாட்டோம்.
விவசாயிகளை கவனிச்சாதான் எதிர்காலத்துல நாங்க சாப்பிட முடியும். விவசாயிகளுக்கு கட்டாயமா ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்.
வெள்ளாமை இம்போர்ட் செய்ததால அது மும்மாடி போட்டு தான் போயிட்டு.
உங்களோட சொந்த காணி அது?
ஓ ஓ
சொந்த காணி. சொந்த காணியில தான் இவர் செய்திருக்கிறாரு. விவசாயம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அரசாங்கம் ஒரு நிதி ஒன்று ஒதுக்கி தான் இருக்குது. ஆனா இந்த மாதிரியான விவசாயிகளை நீங்க ஏன் பாக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. இப்ப கத்திரி கொச்சி ஒன்றுமே இல்லை, எல்லாம் அழி வெள்ளத்துல போயிட்டுது.
இல்லை,
எனவே இவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்தா தானே திருப்பி மறுபடியும் அந்த விவசாயத்தை அவங்க செய்ய முடியும். செய்தா தானே வரக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் விலையை குறைக்கலாம்.
எங்களை
அடிக்கடி பொருட்கள் வரும்போது, பொருட்கள் தட்டுப்பாடாகும் போது வச்சிருக்கிறவன் விலையை கூட்டுவான்.
நிவாரண திட்டத்தில் எங்களுக்கு இல்லை.
ஒண்ணும் இல்லை.
இல்லை.
சரி, அடுத்ததா பாப்போம், மற்ற மக்கள்கிட்டையும் இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஏதாவது இருக்குதா?
ரோட்டெல்லாம் தண்ணி.
ரோட்டெல்லாம் தண்ணி. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க பிள்ளை நீங்க?
8ஆம் ஆண்டு.
8ஆம் ஆண்டு படிக்கிற மாணவி. இவங்களோட கருத்து என்னன்னு சொன்னா ரோட்டெல்லாம் தண்ணியா இருக்கிற விளக்கம் தான் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அம்மா, உங்களோட கருத்தை சொல்லுங்க அம்மா. இந்த வெள்ளத்தால உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
பயிர் செய்கிறது தான் எல்லாம் அடிபட்டு போயிட்டு.
நீங்க பயிர் செய்யறதா? என்ன செய்றீங்க நீங்க?
ஓ, பயிர் தோட்டம், கொச்சி, கத்தரி பயிர் எல்லாம்.
கொச்சி கத்தரி எல்லாம் செய்றீங்க. கொச்சி கத்தரி எல்லாம் இவங்களும் செய்யறாங்க. எனவே இப்படியாப்பட்ட சின்ன சின்ன விவசாயிகள் எல்லாம் தட்டி தட்டி விட்டீங்கன்னு சொன்னா நம்மட நாட்டுக்கு மிகப்பெரிய நஷ்டம் அது. விளங்கிட்டா? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய நிதி உதவிகள்ல இருந்தாவது
ஒருவரும் வந்து பார்க்குறாங்களும் இல்லை, பதிகிறாங்களும் இல்லை. வந்து ஜிஎஸ்டி போனோன்னே ஜிஎஸ்டி வாராரு இல்லை,
யாருமே
கதைச்சவங்க அது போலீஸ்ல போடுங்க, நாங்க வந்து பார்க்க மாட்டோம்.
ஆனால் ஒருத்தரும் இல்லை. பார்க்குறவங்க அவரு முடியும் இல்லை,
போலீஸ் என்று கூட சொன்னவங்களா?
ஓ,
அது
அவர் முடியும்.
விவசாயம் அழிஞ்சோன்னு சொல்லி போலீஸ்ல என்ட்ரி போடட்டான்.
இது நியாயமான நாகரிகமான கதையான்னு சொல்லுங்க பாப்போம். போலீஸ்ல அழிஞ்சு போயிட்டுன்னு சொன்னதுக்காக போலீஸ்ல போய் என்ட்ரி போடுங்க அப்படின்னு சொன்னாராம் ஜிஎஸ் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் சொல்றாங்க. இந்த மக்களை இந்த இவங்களுடைய ஆதங்கத்தை வெளிக்காட்டுறதுக்காக இப்ப கொண்டு வந்திருக்காங்க. நீங்க இவங்களை எதிர்த்தாலோ, விளங்கிட்டா, நீங்க இவங்களை எதிர்த்தாலோ இப்படி சொல்லிட்டாங்கன்றதுக்காக நீங்க எதிர்த்து வேற ஏதாவது விளக்கங்கள் பாத்தீங்களா இருந்தா நிச்சயமா நான் இவங்களுக்காக நிற்பேன். விளங்கிட்டா? நான் இவங்களை கூட்டிட்டு கொழும்புக்கு போவேன், ஜனாதிபதி காரியாலயத்துக்கு முன்னுக்கு போவேன். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் அங்க போவேன், ஜனாதிபதி வீட்டுக்கு சொல்லி நான் போவேன், போய் நின்றுவேன். விளங்கிட்டா? தயவு செய்து இவங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்கன்னு அன்போட இதோட கேட்டுக்கொள்றேன். அவ்வளவுதான். நன்றி.